அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஜெயா டிவியோட சிஓ பார்த்தீங்கன்னா தற்போது சீமான் அவர்களுக்கான ஒரு சிறப்பு பணியில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இது குறித்த முழுமையான வீடியோல பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். இந்த சென்னை வெள்ளம் அப்படின்னு இல்லாம தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்கள்ல பரவலாக மழை பெஞ்சு இதுலயும் குறிப்பா தூத்துக்குடி மாவட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா கடும் வெள்ளம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வெள்ளத்திற்காக சீமான் அவர்கள் தங்களால் முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய சொந்த காசை போட்டு நிவாரணப் பொருட்களை பாதிப்படைந்த மக்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் ஆட்சியில இல்லாம பண்ணக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள்ன்றதை விட பொருளாதாரத்துல ரொம்பவே பின்தங்கி இருக்கக்கூடிய கட்சியான நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு மக்களுக்காக இறங்கி வேலை செய்றாங்க அப்படின்றத பார்த்த ஜெயா டிவியோட சிஓவான விவேக் ஜெயராமன் பாத்தீங்கன்னா தற்போது சீமான் அவர்களுடைய எல்லா நடவடிக்கையுமே லைவ்ல கவர் பண்ணுங்க அப்படின்ற ஒரு உத்தரவை ஜெயா டிவியில இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் போட்டிருக்காரு. ஒரு சிஇஓ அப்படின்றவங்க தான் ஒரு விஷயத்துக்கு முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த வகையில நாம் தமிழர் கட்சி பக்கம் தன்னுடைய கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சிருக்காரு விவேக் ஜெயராமன். விவேக் ஜெயராமன் யாரு அப்படின்னு நம்மள பல பேருக்கு தெரியாம இருக்கலாம். அவர் யாரு அப்படின்னா செல்வி ஜெயலலிதாவுடைய தோழியான சசிகலாவுடைய தம்பி மகன் தான் பாத்தீங்கன்னா இந்த விவேக் ஜெயராமன். ஜெயா டிவி அப்படின்றது அதிமுகவுக்கு சாதகமான ஒரு ஊடகம் அப்படின்னும் இரட்டை இலை சின்னத்தோடைய ஊடகம் தான் ஜெயா டிவியாக பல வருடங்களாக இருந்துட்டு இருந்தது. ஆனா எப்போ அதிமுக கட்சிக்குள்ளேயே பிளவு ஏற்பட்டுச்சோ, சசிகலாவே எப்போ அதுல இருந்து வெளி வந்தாங்களோ அதுல இருந்து ஜெயா டிவியோட நிறுவனம் பாத்தீங்கன்னா ஒரு நியூட்ரலான தொலைக்காட்சியாக தான் இயங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நியூட்ரலாக சேனலாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம விவேக் ஜெயராமன் பாத்தீங்கன்னா ஒரு படி முன்னாடி போய் சீமானுக்கு சாதகமான சில விஷயங்களை பண்ண போறாரு அப்படின்னு தெரிய வந்த பிறகு அனைத்து ஊடகங்களுமே ஜெயா டிவி மேல ரொம்பவே கடுப்பாகி இருக்காங்க. ஏன்னா சீமான் செய்யக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் பாத்தீங்கன்னா தொலைக்காட்சி வாயிலாக நம்மளால பார்க்கவே முடியாது அப்படின்றத நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. முக்காவாசி சீமான் தரக்கூடிய நிவாரண பொருட்கள் ஆகட்டும், சீமான் செய்யக்கூடிய ஒரு விஷயம் நல்லதா இருந்துச்சு அப்படின்னா அதை பெரும்பாலும் யூடியூப் சேனல்ல மட்டும் தான் நம்மளால பார்க்க முடியும். இந்த ஒரு விஷயத்தை தான் தற்போது ஜெயா டிவி மாத்த போறாங்க. இப்போ உதாரணத்துக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் நாளைய தினம் பாத்தீங்கன்னா சீமான் நிவாரண பொருட்கள் தர போறாரு அப்படின்னா அந்த இடத்துல லைவ்ல போடுறதுக்காக ஜெயா டிவி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் தற்போது கிடைச்சிருக்கக்கூடிய தகவலாக இருக்கு. மேலும் இந்த ஒரு தகவல் நாளைய தினம் உறுதி செய்யப்படும் அப்படின்னு பெரிதளவில் எதிர்பார்க்கப்படுது. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.